சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கிசான் கிரெடிட் கார்டு SBI வங்கியில் 4 விழுக்காடு வட்டியில் ரூபாய் 5 லட்சம் கடன் பெறுவது எப்படி? விவசாயம் செய்பவர்களாக இருந்தால் 4 விழுக்காடு வட்டியில் இனி 5 லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்றுக்கொள்ளலாம். விவசாயிகளுக்காக மத்திய அரசு இந்த ஆண்டு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் இந்த குட் நியூஸை வெளியிட்டிருக்கிறது. விவசாயிகள் 5 லட்சம் ரூபாய் கடன் பெறுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டில் விவசாயிகளுக்காக கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் மூலம் பெறும் கடன் உச்சவரம்பை உயர்த்துவதாக அறிவித்துள்ளார். 1998ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட கிசான் கிரெடிட் கார்டு, அதாவது KCC திட்டத்தின் ஆரம்பத்தில் ரூபாய் 1 லட்சம் கடன் கிடைத்தது. பின்னர் அது 3 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. இப்போது 2025 பட்ஜெட்டில் கிசான் கிரெடிட் கார்டின் வரம்பு 5 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிசான் கிரெடிட் கார்டின் கீழ் விவசாயிகளுக்கு இப்போது பட்ஜெட்டில் ரூபாய் 5 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. KCCயின் வட்டி விகிதம் ஆண்டுக்கு 7%. விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் வட்டிக்கு மானியத்தையும் வழங்குகிறது. விவசாயிகள் கடனை சரியான நேரத்தில் திருப்பி செலுத்தினால் அவர்களுக்கு 3% வட்டி மானியம் கிடைக்கிறது. இது கிசான் கிரெடிட் கார்டின் பயனுள்ள வட்டி விகிதத்தை 4% மாற்றுகிறது. மேலும் விவசாயிகள் மற்றும் விவசாய வேலைகளை தவிர மீன்வளம், பால் பண்ணை, கால்நடை வளர்ப்பு மற்றும் தோட்டக்கலை ஆகியவற்றில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கும் கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தின் கீழ் பலன் பெறலாம். இதற்கு சில தேவையான தகுதி அளவுகோல்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். விவசாயிகள் வயது 18 முதல் 75 வயதுக்குள் இருக்க வேண்டும். மேலும் கிசான் கிரெடிட் கார்டு எவ்வாறு வழங்கப்படுகிறது? கிசான் கிரெடிட் கார்டு பெறுவதற்கான செயல்முறை எளிதானது. விவசாயிகள் அரசு மற்றும் தனியார் வங்கிகள், கிராமப்புற வங்கிகள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களில் இதை பெறலாம். கிசான் கிரெடிட் கார்டு ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். விவசாயிகள் தனது அருகிலுள்ள வங்கி கிளைக்கு சென்று கிசான் கிரெடிட் கார்டுக்கான விண்ணப்ப படிவத்தை நிரப்பலாம். ஆதார் அட்டை, பான் கார்டு, நில ஆவணங்கள் மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் போன்ற தேவையான ஆவணங்களை விண்ணப்பத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் எப்போது ஒருவர் பணத்தை திருப்பி தர வேண்டும்? கிசான் கிரெடிட் கார்டின் கீழ் விவசாயி 5 ஆண்டுகளுக்கு கடன் பெறுகிறார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு அது புதுப்பிக்கப்படும். விவசாயி கிசான் கிரெடிட் கார்டிற்கான வட்டியை வருடத்திற்கு 2 முறை செலுத்த வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை முழு கடன் தொகையையும் வட்டியுடன் சேர்த்து டெபாசிட் செய்ய வேண்டும். விவசாயி டெபாசிட் செய்த அசல் தொகையை அடுத்த நாளே திரும்ப பெறலாம். விவசாயி வருடத்திற்கு 2 முறை வட்டியை செலுத்தி முழு கடன் தொகையையும் ஒரு முறை டெபாசிட் செய்த பின்னரே வட்டி மானியம் பெற உரிமை உண்டு. அவர் அவ்வாறு செய்யவில்லை என்றால் அவர் 7% வட்டியை செலுத்த வேண்டும். வட்டி சரியான நேரத்தில் செலுத்தப்படாவிட்டால் கணக்கு NPA ஆகவும் மாறக்கூடும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.